வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொர்ண கேரளா வந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9 நம்பர் 07 அப்படின்னு மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு 27ஆம் தேதி வந்து திருவோணம் பம்பருடைய குழுக்கள் இருக்குது, 105வது குழுக்கள். இதில் முழுக்க முழுக்க வந்து நமக்கு என்ன சொல்கிறோன்னா எப்பயுமே வந்து பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் வந்து ரிப்பீட்டட் நம்பர் தான் அடிப்பாங்க. அதில் கொஞ்சம் நான் பார்த்துட்டு வந்தாலும் ஏன்னா நான் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால தான் நம்ம அப்படியே ஷார்ட்டாக கட் பண்ணி போகிறோம், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இந்த பம்பர் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 222, சரிங்களா? இந்த ரெண்டாம் நம்பர் நமக்கு திரும்ப கொடுத்துருக்கு, ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஃபஸ்ட்டு நமக்கு இது வந்து ஒரு 3 ரிசல்ட்டுக்கு முன்னாடி கொடுத்தாங்க சொர்ண பம்பரில். நமக்கு இப்போ வந்து 101வது பம்பரில் நமக்கு கொடுத்தாங்க. அடுத்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா 526 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பரும் நமக்கு திரும்ப வந்து இப்போ மறுபடியும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வந்து ரிப்பீட் நம்பராக திரும்ப கொடுத்துருக்காங்க, 2 2ன்னு கொடுத்து அதுக்கப்புறம் வந்து 522 பம்பரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 132 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பம்பர் ரிசல்ட்டில் நமக்கு வந்த நம்பர், சரியா? அப்போ இப்போ இதுலேருந்து நமக்கு எப்பயுமே வந்து பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரிப்பீட்டட் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு ரிப்பீட்டட் நம்பர் எது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். பம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எது கூடயுமே மேட்ச் பண்ண முடியாது, எது கூடயுமே காம்பினேஷன் பண்ண முடியாது. ஏன்னா அப்படி தான் ஆடுவாங்க. பம்பரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தனி செக்மெண்ட், தனி கணக்கு, அதை நீங்கள் மாற்றவே முடியாது. அதுக்கு இதுக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ரிப்பீட்டட் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இதுக்காக சொல்கிறேன்னா இப்போ இதில் வந்து நமக்கு எப்படி ஆடுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து மறுபடியும் ஆடுனாங்கன்னா இந்த 2ஆம் நம்பர் எடுத்து பேஸ் பண்ணுறாங்களா, இல்லை இந்த 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இப்படி ஆடுறாங்களா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து நமக்கு திருவோணம் பம்பர் தான் ஆடுறாங்க 27ஆம் தேதி. அதில் எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும், நிறைய மாற்றங்கள் இருக்கும், நிறைய வித்தியாசமான நம்பர்கள்லாம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் குறிப்பாக பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா 1 3 2 அந்த மாதிரி மெத்தடும், அதே மாதிரி 5 2 6 இந்த மாதிரி மெத்தடும், அதே மாதிரி 2 2 இதுக்குள்ளே மறுபடியும் மேட்ச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், சரியா? ஏன்னா இதை முதல்ல நம்ம ஏன் முதல்ல எடுத்தோன்னு இது சொல்கிறோம் அப்படின்னா இது முழுக்க முழுக்க பம்பரை பேஸாக வச்சு வர்றதுனால இது எந்த நம்பருமே கணக்கில் வராது. இல்லைன்னா நம்ம வந்து எங்கள் ட்ரையல் நம்பர் அது வருதுங்க, போன வாரம் இதை அடித்தாங்க, இந்த வாரம் அதை அடித்தாங்க, அதனால் இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இது சொல்லவே முடியாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க பம்பர் முதல்ல ரிப்பீட்டட் நம்பர் பேஸை வச்சு ஆடுவாங்க. பட் இருந்தாலும் நம்முடைய கணக்குங்கிறது நம்ம எப்பயுமே ரெகுலராக கொடுக்கக்கூடிய கணக்கு தானே, அதை நம்ம மாற்ற முடியாது தானே. அப்போ அதையும் நம்ம எடுத்துக்கலாம், சரி? அப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட்னா 853ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் கிடச்சிது. இதுதான் வந்து நமக்கு கிடைக்கப்பட்ட நம்பர், சரிங்களா? இதையும் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம். அதே மாதிரி வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்க ரிசல்ட் வந்து 909 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, சரியா? இப்போ இந்த 909 நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான நம்பரு. இது நம்ம முக்கியமாக நமக்கு இதை பேஸாக வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது போக இப்போ வந்து நமக்கு பம்பருடைய அஞ்சாவது குழுக்கள், அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். அதே மாதிரி போன வாரம் ஆடினாங்களே, போன வாட்டி பம்பர் ஆடினாங்களா, இந்த போன பம்பர் ஆடி இருப்பாங்களா, அந்த பம்பரில் 104வது பம்பரில் என்ன ஆடினாங்கன்னா நமக்கு 135ன்னு ஆடினாங்க. இப்போ ஓகேங்களா? இப்போ நம்ம இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நாளைக்கு இன்னும் கூட பெட்டரான நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதில் வந்து நமக்கு முழுக்க முழுக்க அதாவது நம்ம என்ன எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா இந்த நம்பரை வந்து பார்க்கும்போது நம்ம 526 132 இந்த நம்பரை பேஸாக வச்சு ஒரு கணக்கும், அதே மாதிரி நமக்கு வந்து 870 இங்கே இருக்கு இல்லையா, 879 ப்ளஸ் 907 சரிங்களா? இந்த ரெண்டு கணக்கையும் நம்ம பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அது நாளைக்கு இன்னும் கூட பெட்டர் சாய்ஸில் மேட்ச் ஆகும். ஏன்னா வந்து முழுக்க முழுக்க பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ரிப்பீட்டட் நம்பரை தவிர வேறு எதுவும் அடிக்க மாட்டாங்க. அதுக்கு உதாரணமாக உங்களுக்கு 3 ரிசல்ட்டு கொடுத்துருக்கேன். 3 ரிசல்ட்டு அதே மாதிரி நீங்கள் இன்னும் எத்தனை ரிசல்ட் எடுத்தாலும் சரி அதே மாதிரி தான் வரும், மாறாது. ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் நம்பர் தான் கொடுப்பாங்க. அப்போ நாளைக்கு கொடுத்தாங்கன்னா ரெண்டாம் நம்பர் பேஸாக கொடுக்கலாம், அல்லது 1 3 அப்படிங்கிற நம்பரில் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறக்கான வாய்ப்புகள் தான் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பம்பரில் இருக்கும். அது மாதிரி எதுவும் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இது முழுக்க முழுக்க சொர்ண கேரளா வச்சு சாரி திருவோண பம்பருடைய குழுக்கள். சரி, அப்போ நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு ஏ போர்டு செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்ம இந்த ரெண்டு நம்பரை பேஸாக வச்சு தானே கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து 526 132. சரி, அப்போ நமக்கு இந்த ஏ போர்டு நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு 9க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்குலையும், அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அப்போ 5ஆம் நம்பருங்கிறது நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆட்டத்தில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டில் யாருக்காவது 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் 5ஆம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு பம்பரில் எனக்கு ஃபஸ்ட்டு தெரிகிற நம்பர். ஏன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து சின்ன நம்பர் வச்சு ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போது நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 1க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ஆடலாம், அப்படி இல்லைன்னா 4ஆம் நம்பர் ஆடலாம். ரெண்டு நம்பருமே நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திருவோணம் பம்பர். சரிங்களா? திருவோணம் பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படி தான் வருது. ஏன்னா இந்த ட்ரா நம்பர்லேயும் வந்து நமக்கு 0 5ன்னு கிடச்சிருக்கு. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த நமக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய 1ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பருங்கிற கணக்குலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால திருவோணம் பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி மெத்தட்ஸ் தான் ஆடுவாங்க அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வந்துடுறேன். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 907 அப்படிங்கிற நம்பருக்கு நமக்கு முதல்ல மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 5. 5ஆம் நம்பர்னால் நான் வந்து பம்பர் கணக்கு வச்சு 5ஆம் நம்பர் முதல்ல கொண்டு வரேன். 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், 9க்கு 5ங்கிறதும் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்போ நாளைக்கு ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் இங்கே ஒரு பக்கம் மேட்ச் ஆகும். பம்பரில் பொறுத்த வரைக்கும் அப்படி ஆடுறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. இருந்தால் கூட அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நம்ம ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 4ங்கிற ரெண்டு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பி போர்டு அதான் முழுக்க முழுக்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரிப்பீட் நம்பரு, அதே மாதிரி இந்த பம்பரில் கொடுக்கப்பட்ட 105 அப்படிங்கிற நம்பரு, இதெல்லாம் நமக்கு ஃபார்முலா மாதிரி கொண்டு வந்து நமக்கு ஒரு நம்பர் கொண்டு வருவாங்க. சரியா? இப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த ரிப்பீட் நம்பர் தான் நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு உள்ள நம்பராக தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். சரியா? உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆகினா கூட நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 5 4ங்கிற 2 நம்பரை கொண்டு வரோம். அதே மாதிரி பி போர்டில் வந்து திரும்ப வந்து நமக்கு இங்கே 3ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் அப்படின்னு கிடைக்கலாம். 6ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது நம்ம இங்கே இந்த கணக்கு பார்த்தாலும் 0க்கு 6ங்கிற கணக்கு வந்துடுது. சரியா? இப்போ மேலே பாருங்கள் 6 0 7ன்னு வந்திருக்கா, அந்த மாதிரி மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? பட் எல்லாம் அப்படியே இல்லைன்னா ரிப்பீட்டட் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா கூட நமக்கு திரும்ப வந்து அதே மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகி கொடுத்துருவாங்க, கொடுக்குறக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 5 4 6 அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே அதிகமாக மேட்ச் ஆகலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா 0க்கு 6ங்கிறதுலாம் ரொம்ப பெனிஃபிட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர் தான். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், 0க்கு 6 அப்படிங்கிற இந்த மெத்தட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கன்னு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இந்த 2 நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. சரி, அப்போ அடுத்து நமக்கு என்ன பண்ணுவோம், 0க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையா? அப்போ 0க்கு 3ங்கிறது நம்பர் கொடுத்தாலும் நமக்கு ரிப்பீட்டட் நம்பர் அப்படிங்கிற அந்த வரிசையில் நமக்கு திரும்ப வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து நமக்கு 2ஆம் நம்பரை வந்து நமக்கு ஃபஸ்ட்டு பம்பர்லேயும் நமக்கு 2ஆம் நம்பர் பி போர்டில் கொடுத்தாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பம்பர்லேயும் கிட்டத்தட்ட 2.5 மாதம் கழிச்சு மறுபடியும் பி போர்டில் 2ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது கவனமாக பார்க்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்து 2.5 மாதம் கழிச்சு மறுபடியும் சி போர்டில் 2ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுதான் கேரளா கணக்கு, இதுதான் பம்பருடைய கணக்கு. சரிங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், சொர்ண இது திருவோணம் பம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட்ஸ் தான் ஆடுவாங்கிறதுனால தான் நம்ம திரும்ப திரும்ப அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் 3ஆம் நம்பரை கூட எடுத்து அதே மாதிரி திரும்ப ரிப்பீட்டடாக நமக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் நம்ம ஒன்றா 3ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்சிங் ஆகுது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப இல்லைங்க, அது 1ஆம் நம்பர் தாங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எனக்கு 1ஆம் நம்பர் திரும்ப திரும்ப காமிக்குதுங்க. 7க்கு 1 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதே மாதிரி ரிப்பீட் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் 135 ரிப்பீட் நம்பராக கூட நமக்கு ஆடலாம். அதே தான் நம்ம திரும்ப கொடுத்துருக்கோம். புரிகிற மாதிரி சொல்லணும்னா அந்த 135 நம்ம எப்படி மாற்றி கொடுத்துருக்கோம் பாருங்கள், 5 3 1ன்னு கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அது மாதிரி நமக்கு ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இந்த ட்ராவில் இருக்குது. அதனால தான் நம்ம பம்பரை பொறுத்த வரைக்கும் இது பேசிக். சரிங்களா? அதனால் நீங்கள் அப்படி ஆடுவாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரு சூப்பராக கொடுப்பேன். ஏன்னா சும்மா ரேண்டமாக நம்ம வந்து இந்த நம்பரை மட்டுமே வச்சு நம்ம கொடுக்குறதில்ல. நமக்கு தேவைப்படுற நம்பர் இங்கே இருக்குது, 222, அதே மாதிரி 526, 132. சரிங்களா? இதுதான் வந்து போன வாரம் போன மாதம், அதாவது இது தொடர்ந்து 3 மாதம் அடிச்சப்பட்ட நம்ம 3 மாதமாக 2.5 மாதம் 2.5 மாதம்னா கிட்டத்தட்ட போன வருஷம் பூரா அடித்தது, அவ்வளோதான். போன 2.5 மாதத்துக்கு ஒருக்க 2.5 மாதத்துக்கு ஒருக்க ஒரு பம்பர்னு நீங்கள் கணக்கு வச்சாலுமே வருஷத்தில் ஃபஸ்ட்டில் அடிச்சது, செகண்ட் அடிச்சது, அதுக்கப்புறம் அடிச்சது, இப்போ இந்த நாலாவது ட்ரா போயிட்டுருக்கா. அது மாதிரி தான் சொல்கிறேன், ஒரு வருஷமே அடிச்சிருக்கிறாங்க. சரியா? அப்போ இது மாதிரி தான் ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு இப்போ அதே நம்பர் திரும்ப ரிப்பீட்டடாக வருது அப்படின்னா அது இப்போ ஒரு 2.5 மாதத்துக்கு ஒருக்க 2.5 மாதத்துக்கு ஒருக்க வருதுன்னா அப்போ அந்த கணக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நீங்கள் நாளைக்கு என்ன நம்பர், முந்தா நாள் என்ன நம்பர் ஆடினாங்கிறத நமக்கு மறந்து போயிடும். ஆனால் இதை தாண்டி அந்த பேட்டர்னில் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதுங்கிறது ஒரு பெரிய சாதனை தான், அதனால தான் சொல்கிறேன். சரியா? அதே மாதிரி நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் மறுபடியும் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக 9க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெவியாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. எப்படி பார்த்தாலுமே நாளைக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். திரும்ப 9 நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. அது எங்கேயோ ஒரு பக்கம் இடிக்கிற மாதிரி தெரியுது. 9 நம்பர் இருந்தால் மறுபடியும் வரும். ஏன்னா அந்த பி போர்டில் இன்னும் கிட்டத்தட்ட நமக்கு 48 நாள் அங்கே தான் நிற்கிது, 42 நாள் அங்கே தான் நிற்கிது, மாற்றவே இல்லையே. மற்றபடி எல்லா பக்கம் எடுத்துட்டாங்க. ஏ போர்டில் எடுத்தாங்க, பி போர்டில் எடுத்தாங்க, சி போர்டில் எடுத்தாங்க. ஆனால் பி போர்டில் கிட்டத்தட்ட நமக்கு 42 நாளாக 43 நாளாக இன்றைக்கி 44 நாளாக பெண்டிங்கில் நிற்கிதா? அப்போ இந்த 9 நம்பருக்கான சாய்ஸுங்கிறது நாளைக்கு திரும்ப கிடைக்கலாம் பம்பரில் அப்படிங்கிறதுனால தான் கொடுக்குறேன். ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் பெரிய நம்பராக நிறைய டைம் வச்சு ஆடுவாங்க, டபுள் டபுளாக டபுள் டபுளாக வச்சு ஆடுவாங்க. அப்படி நாளைக்கு டபுள்ஸ் வரக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதா பார்க்கலாம். ஏன்னா 2 ட்ராவில் டபுள்ஸ் கொடுக்கல, மறுபடியும் அடுத்த ட்ராவில் தான் டபுள்ஸ் கொடுக்குறீங்க. ஏன்னா அது பெரிய பம்பர் இல்லையா, திருவோணம் பம்பர் இல்லையா? அப்போ நமக்கு கண்டிப்பாக டபுள்ஸ் கொடுப்பாங்க. டபுள்ஸ் கொடுக்குறக்கான சான்ஸ் இருக்குது. அப்படி ஏதாவது டபுள்ஸ் வருது அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். இப்போ நாளைக்கு என்ன தான் நம்பர் வருதுன்னு எனக்கு 5ஆம் நம்பர் மேலே ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடியே 1ஆம் நம்பர் ஹெவி செம்மையாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 1ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து 6ஆம் நம்பரும் கண்டிப்பாக இடத்துல வரணும், மாற்றமே இல்லை. ஏன்னா 2 நம்பரும் சேர்த்து கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச 2 நம்பருமே சேர்ந்து வர மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நம்ம அதை மிஸ் பண்ணாமல் கொண்டு வரோம். 3ஆம் நம்பர் பெட்டராக சாய்ஸ் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது. சரிங்களா? அதுக்கப்புறம் 1 5 6 3ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோமா, ப்ளஸ் 2ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும் பம்பரும். வேறு எதுவும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.